வணக்கம், alfasystems chennai Perambur. ஏற்கனவே நம்ம வீடியோவில் பேட்ரிக்கு, ஸ்விட்சுக்கு, டிரான்ஸ்ஃபார்மருக்கெல்லாம் நம்ம கரண்ட்டு யூஸ் பண்ணாமலே எப்படி அதை சிக்ஸ் பின் மோடெக்ஸ் பண்ணி சர்வீஸ் பண்ண முடியுன்றதை பார்த்துருக்கோம். இப்போ லோட் செல்லுக்கும் அந்த மாதிரி கரண்ட் யூஸ் பண்ணாமலே நம்ம லோட் செல்லை கனெக்ட் பண்ண முடியும். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கரண்ட் இல்லாமலே லோட் செல் கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு போர்டில் உள்ள ஃபோர் பின்னை டீசால்டிங் பண்ணி எடுத்துட்டு இதில் காட்டியிருக்க ஒரு ஃபோர் பின்னை தான் நம்ம மாற்றணும். அது தவிர்த்து வேறு எந்த லோட் செல்லோட எந்த இதுக்கும் நம்மளுக்கு சால்ட்ரிங் அயன் யூஸ் ஆகாது. அது எப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த கனெக்டர்ஸு எங்ககிட்ட நிறைய அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு டிரான்ஸ்ஃபார்மர் கனெக்ஷன் ஒரு டூ பின் கனெக்ட் பண்ணுறேன். பழைய வீடியோவில் டிரான்ஸ்ஃபார்மரில் நம்ம கிரிம்ப் பண்ணியிருப்போம். இந்த வீடியோவில் இதுக்கெல்லாம் கரண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். வெறும் லோட் செல் மட்டும் எப்படி கரண்ட் இல்லாமல் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு டூ பின் கனெக்டரை நான் சால்ட்ரிங் பண்ணுறோம் டிரான்ஸ்ஃபார்மருக்கு. அந்த டூ பின்னை சிக்ஸ் பின் மோடெக்ஸில் போடுறேன். இப்போ ஃபோர் பின் கனெக்டர்ஸ் எடுக்கிறேன். ஃபோர் பின் ஆர்எம்சி, அதில் கிளிப் எட்ஜில் கிளிப் இருக்குது. இந்த கிளிப்பை போட்டாலே போதும், நம்மளுக்கு சுவிட்சும் பேட்ரிக்கும் கனெக்ஷன் கொடுத்துடலாம். ஸோ அந்த ஃபோர் பின்னை நான் போர்டோட கனெக்ட் பண்ணுறேன். இப்போ அதில் சுவிட்சை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்ற பார்க்கலாம். சுவிட்சுக்கான வயர் எடுத்துட்டு சுவிட்சை ஃபஸ்ட்டு சுவிட்சோட ஸ்பேஸ் ஃபிக்ஸ் பண்ணுறேன். அப்புறமா தான் இந்த வயரோட கிளிப்பை போடுறேன். இப்போ சுவிட்சு கனெக்ட் ஆயாச்சு. அடுத்து இந்த போர்டில் உள்ள ஃபோர் பின்னை நான் டீசால்டிங் பண்ணி எடுக்க போகிறேன். அப்போ தான் நம்ம புது ஃபோர் பின்னை போட முடியும். பேஸ்ட் அப்ளை பண்ணுறேன். இப்போ புது கனெக்டரை அந்த இடத்துல போட போகிறேன். இதில் மேலே ஸ்க்ரூ இருக்கும். அதை யூஸ் பண்ணி தான் நம்ம அந்த வயரை லோட்செல் வயர் கனெக்ஷன் கொடுக்க போகிறோம். இப்போ இந்த புது ஃபோர் பின்னை போட்டு சால்ட்ரிங் பண்ணுறேன். இதில் ஃபைவ் பின் இருக்கும். ஒரு லெக்கை மட்டும் டம்மி பண்ணியிருக்கேன். இப்போ லோட்செல் வயர் எடுத்து ஃபஸ்ட்டு பிளாக் கலர் கொடுக்குறேன் கிரவுண்ட் பாயிண்ட்டு. மேலே அந்த பாயிண்டில் உள்ள மேலே உள்ள ஸ்க்ரூவை லூஸ் பண்ணதும் கீழே சைடில் ஒரு ஹோல் பெருசாகும். அதில் நான் இந்த பிளாக் ஒயரை உள்ளே வச்சுட்டு திரும்பியும் ஸ்க்ரூவை டைட் பண்ணுறேன். இப்போ இந்த டைட் பண்ணதும் அது இந்த வயரை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். இதே மாதிரி மற்ற ஒயர்ஸும் கனெக்ட் பண்ணுறேன். ஒயிட்டு, க்ரீனு, ரெட்டு அப்படின்னு எல்லா ஒயர்ஸும் அதே மாதிரி கொடுக்குறேன். ஒயிட் ஒயரை அந்த ஹோலில் வச்சுட்டு திரும்பியும் ஸ்க்ரூவை டைட் பண்ணுறேன். இழுத்து பார்த்தாலும் இப்போ வராது, நல்லா டைட்டாக ஹோல்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து க்ரீன், இதே மாதிரி மிச்ச ஒயரு க்ரீன் ரெட்டு கனெக்ட் பண்ணுறேன். இப்போது கீபேட் கனெக்ஷன் கொடுக்குறேன், எல்இடி கனெக்ஷன் கொடுக்குறேன். இப்போ கரண்ட்டில் போட்டதும் ரெட் லைட் க்ளோ ஆகுது. டிஸ்பிளே கனெக்ஷன் கொடுக்குறேன். நான் மோட் கீ ப்ரெஸ் பண்ணிட்டு ஸ்விட்ச் ஆன் பண்ணிட்டு அந்த மிஷினை கேலிப்ரேட் பண்ணுறதுக்காக கேல் வரைக்கும் போனேன். இப்போது ரெண்டு கிலோ கு வெயிட் வச்சு கேலிப்ரேட் பண்ணிட்டேன். திரும்பியும் ரெண்டு கிலோ வெயிட் வைக்கிறேன், கரெக்டாக காட்டுது. ஸோ மெஷின் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஸ்விட்ச் ஆன் பண்ணுறேன். இப்போது ரெண்டு கிலோ வெயிட்டு கரெக்டாக காட்டுது. அடுத்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வச்சேன், கரெக்டாக காட்டுது. ஒன் கிராம் வைக்கிறேன், கரெக்டாக காட்டுது. டூ கிராம்ஸ் வைக்கிறேன், கரெக்டாக காட்டுது. டென் கிராம்ஸ் வைக்கிறேன், கரெக்டாக காட்டுது. டுவெண்ட்டி கிராம்ஸ் அடுத்து வைக்க போகிறேன், கரெக்டாக காட்டுது. Thank you.